செம்மொழியாம் நம்மொழியை சீர் செய்து பார்போற்றச் செய்த பாவாணர் ஐயா அவர்களின் பாத மலர்களுக்கு இக்காட்சிப்பதிவினை படைப்பதில் பெருமை அடைகின்றேன். ஆசிரியர் நண்பர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் அன்பு வணக்கம். புதிய கல்வியாண்டு, புதிய பாடத்திட்டம், புதிய புத்தகம். ஆம், நமது 10ஆம் வகுப்பு தமிழ் 2019-20ஆம் கல்வியாண்டில் புதிய மலராக மலர்ந்து இருக்கிறது. அற்புதமான பாடநூலை தந்த நமது பள்ளிக்கல்வித்துறைக்கும் பாடநூல் குழுவிற்கும் நன்றியும் வாழ்த்தும். நமது 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்திட்டத்தில் நவமணிகளாய் மொத்தம் 9 இயல்கள் கோர்க்கப்பட்டிருக்கின்றன. அதில் முதல் இயலாக மொழி அமுத ஊற்று என்னும் தலைப்பில் பாவேந்தர் பாரதிதாசனின் அற்புதமான வார்த்தைகளை சுமந்து ஊற்றெடுத்திருக்கின்றது. உரைநடை உலகம் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்களின் சொல்லாய்வு கட்டுரைகள் என்னும் நூலிலிருந்து தமிழ்ச்சொல் வளம் என்னும் தலைப்பில் தரப்பட்டிருக்கிறது. பாவாணர் தமிழ் களஞ்சியம் சொல்லாராய்ச்சி கட்டுரைகள் மொத்தம் 52 தொகுதிகளாக தமிழ் மண் அறக்கட்டளை மூலமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் 21வது தொகுதியில் 5வது கட்டுரையாக தமிழ்ச்சொல் வளம் பயிர் வகை சொற்கள் என்ற தலைப்பில் பக்கம் எண் 58 முதல் 68 வரை உள்ளது. அக்கட்டுரையின் சுருக்கமே நமக்கு பாடப்பகுதியாக வைக்கப்பட்டுள்ளது. பாடத்தின் ஒவ்வொரு வரிகளையும் இங்கே காட்சிப்பதிவாக்கி தந்திருக்கின்றேன். விருப்பத்தோடு தேடிய தேடலின் வெற்றியே இக்காட்சிப்பதிவு. ஆசிரியர் நண்பர்களும் மாணவ செல்வங்களும் பெற்றோர்களும் இக்காட்சிப்பதிவினை பார்த்து நிறை குறைகளை சுட்டுமாறு அன்போடு வேண்டுகிறேன். தொடர்ந்து நமது பாடம் தொடர்பான காட்சிப்பதிவுகளுக்கு இணைந்திருங்கள் இதயத்தோடும் இணையத்தோடும். நன்றி. மு. மகேந்திரபாபு, பட்டதாரி தமிழாசிரியர், அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப்பள்ளி, இளமனூர், மதுரை. அடிவகை ஒரு தாவரத்தின் அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள். அடி என்றவுடன் நமக்கு பல்வேறான சிந்தனைகள் வரும். ஐயா, இவன் என்னை அடித்து விட்டான் என்று சொல்லும்போது ஒருவன் நம்மை அடிப்பதை குறிக்கிறது. அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான் என்று சொல்கின்ற பொழுது இங்கே இறைவனது திருவடி, அதாவது பாதத்தை குறிக்கிறது. இந்த அறையினுடைய அடி நீளம் எவ்வளவு என்று சொல்கின்ற பொழுது அது அளவினை குறிக்கிறது. இங்கே அடி என்று சொல்கின்ற பொழுது அடிப்பகுதி, அதாவது ஒரு தாவரத்தின் செடியினுடைய அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்களை மிக தெள்ளத் தெளிவாக ஆராய்ந்து நம்முடைய மொழி ஞாயிறு அவர்கள் இங்கே தந்திருக்கின்றார்கள். தாள், நெல், கேழ்வரகு முதலியவற்றின் அடி.
தண்டு கீரை, வாழை முதலியவற்றின் அடி. கோல் நெட்டி, மிளகாய்ச் செடி முதலியவற்றின் அடி. தூறு குத்துச்செடி, புதர் முதலியவற்றின் அடி. தட்டு அல்லது தட்டை கம்பு, சோளம் முதலியவற்றின் அடி. களி கரும்பின் அடி. களை மூங்கிலின் அடி. அடி புளி, வேம்பு முதலியவற்றின் அடி. மாணவ தம்பிகளே, இப்பொழுது இந்த அடி என்கிற பகுதி எது எல்லாம் என்று கண்டோம். இது தொடர்பான அந்த காட்சி படங்கள் கொஞ்சம் விரிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிளை பிரிவுகள். தாவரங்களின் அடியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்கள். கவை அடிமரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளை. அதாவது அவ்வை பாட்டி சொல்வாள், கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள். இந்த கவை என்பது அடிமரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளை. கொம்பு அல்லது கொப்பு. கொப்புன்னு கிராமப்புறங்களில் சொல்லுவோம், கொப்பு என்று கிராம பகுதியில் நம்ம சொல்லுவோம். அதாவது மரக்கொப்பு பிடிச்சி தொங்குறாயா அப்படின்னு சொல்லி பசங்க சொல்லுவாங்க. கொம்பு அல்லது கொப்பு கவையின் பிரிவு. கிளை கொம்பின் பிரிவு. சினை கிளையின் பிரிவு. போத்து சினையின் பிரிவு. குச்சு போத்தின் பிரிவு. இணுக்கு குச்சியின் பிரிவு. காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல். காய்ந்த தாவரத்தின் பகுதிகளுக்கு வழங்கும் சொற்கள். சுள்ளி காய்ந்த குச்சு அல்லது குச்சி. நீங்க பார்த்தீங்கன்னா எங்கடா போற, சுள்ளி பறக்க போறோம். அதாவது கிராமப்புறங்களில் அடுப்பரிப்பதற்காக சிறுவர்கள் பெரியவர்கள் பிறக்கக்கூடியது. அதாவது பொறுக்குவது என்னன்னா சுள்ளி, காய்ந்த குச்சி. விறகு காய்ந்த சிறு கிளை. வெங்களி காய்ந்த களி. கட்டை காய்ந்த கொம்பும் கவையும் அடியும். அதாவது கொஞ்சம் பெருசு, அதாவது கொஞ்சம் பெரிய அளவில் இருப்பதை நம்ம கொம்பும் கவையும் அடியும் என்று நாம் சொல்கின்றோம். இது காய்ந்த அடி மற்றும் கிளைக்கு என்னென்ன பெயர் அப்படிங்கிறத பற்றி பாவாணர் ஐயா அவங்க சொல்றாங்க. இலை வகை. இப்போ நம்ம பார்க்க போறது தாவரங்களுடைய, அதாவது மரம் செடியினுடைய இலை வகைகள், அதுக்கான என்னென்ன சொற்கள் எல்லாம் சொல்றோம் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இலை புளி, வேம்பு முதலியவற்றின் இலை. அதாவது புளிய மரம், வேப்ப மரத்தினுடைய இலை எப்படி இருக்கும். அடுத்ததாக தாள், நெல், புல் முதலியவற்றின் இலை.
தோகை சோளம், கரும்பு முதலியவற்றின் இலை. ஓலை தென்னை, பனை முதலியவற்றின் இலை. சண்டு காய்ந்த தாளும் தோகையும். சருகு காய்ந்த இலை. கொழுந்து வகை தாவரத்தின் நுனிப்பகுதிகளை குறிக்கும் சொற்கள். அதாவது இப்போ நம்ம இலை பார்த்துட்டோம், அதுக்கு மேலே முன்னாடி இருக்கும் இல்லையா கொழுந்து, என்னென்ன வகையெல்லாம் நம்ம கொழுந்தை பற்றி சொல்கிறோம். துளிர் அல்லது தளிர், நெல், புல் முதலியவற்றின் கொழுந்து. முறி அல்லது கொழுந்து, புளி, வேம்பு முதலியவற்றின் கொழுந்து. குருத்து சோளம், கரும்பு, தென்னை, பனை முதலியவற்றின் கொழுந்து. கொழுந்தாடை கரும்பின் நுனிப்பகுதி. இது எல்லாமே கொழுந்து வகைகளை குறிக்கக்கூடிய சொற்கள். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது பூவின் நிலைகள். இப்போ முதல்ல நம்ம அடிப்பகுதியை பார்த்தோம், அடியிலிருந்து வரக்கூடிய கிளை பிரிவுகளை பற்றி பார்த்தோம். அடுத்ததாக காய்ந்த அடியும் கிளையும் எப்படியெல்லாம் பெயர் பெறுகிறது என்று பார்த்தோம். இலை வகையை பார்த்தோம், கொழுந்து வகைகளை பார்த்தோம். அதற்கடுத்ததாக பூவின் நிலைகள் என்னென்னலாம் இருக்கிறது. பூவின் நிலைகளை குறிக்கும் சொற்கள். அரும்பு பூவின் தோற்ற நிலை. போது பூ விரியத் தொடங்கும் நிலை. மலர் அல்லது அலர் பூவின் மலர்ந்த நிலை. வீ மரஞ்செடியினின்று பூ கீழே விழுந்த நிலை. செம்மல் பூ வாடின நிலை. இவையெல்லாம் பூவின் நிலைகளாக. நமக்கு பூ அப்படின்னா மலர்ந்த பூ மட்டும்தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். அதில் என்னென்ன சொற்கள் இருக்கின்றன என்பதை மிக அற்புதமாக பாவாணர் ஐயா அவர்கள் கூறுகின்றார். காலை 7 மணி, 7:30.
பிஞ்சு வகை. தாவரத்தின் பிஞ்சு வகைகளுக்கு வழங்கும் சொற்கள். பூம்பிஞ்சு பூவோடு கூடிய இளம் பிஞ்சு. பிஞ்சு இளம் காய். வடு மாம்பிஞ்சு. மூசு பலா பிஞ்சு. கவ்வை எள் பிஞ்சு. குரும்பை தென்னை பனை முதலியவற்றின் இளம் பிஞ்சு. முட்டுக்குறும்பை சிறு குரும்பை. இளநீர் முற்றாத தேங்காய். நுழாய் இளம் பாக்கு. கருக்கல் இளநெல். கச்சல் வாழை பிஞ்சு. பாருங்க, நாம் பிஞ்சு அப்படின்னா ஒரு இளம் பருவம், காய்க்கு முந்திய பருவம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஒவ்வொரு செடிக்கு தகுந்தாற் போல என்னென்ன வார்த்தைகள்லாம் இருக்கின்றன என்பதை மிக அற்புதமாக நம்முடைய பாவாணர் ஐயா அவர்கள் தந்திருக்கின்றார்கள். குலை வகை. குலை குலையா முந்திரிக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பால்யத்தில் விளையாடிய அந்த பாடல் நினைவுக்கு வரலாம். தாவரங்களின் குலை வகைகளை குறிப்பதற்கான காய்களையோ கனிகளையோ பற்றி சொல்லக்கூடிய சொற்கள். கொத்து அவரை துவரை முதலியவற்றின் குலை. குலை கொடிமுந்திரி போன்றவற்றின் குலை. தாறு வாழை குலை. கதிர் கேழ்வரகு சோளம் முதலியவற்றின் கதிர். அலகு அல்லது குரல் நெல் தினை முதலியவற்றின் கதிர். சீப்பு வாழைத்தாற்றின் பகுதி. பழத்தோல் வகை. பழங்களின் மேற்பகுதியினை குறிக்க வழங்கும் சொற்கள். தொலி மிக மெல்லியது. தோல் திண்ணமானது. தோடு வன்மையானது. ஓடு மிக வன்மையானது. குடுக்கை சுரையின் ஓடு. மட்டை தேங்காய் நெற்றின் மேற்பகுதி. உமி நெல் கரும்பு முதலியவற்றின் மூடி. கொம்மை வரகு கேழ்வரகு முதலியவற்றின் உமி. மணி வகை. தானியங்களுக்கு வழங்கும் சொற்கள். கூலம் நெல் புல் கம்பு முதலிய தானியங்கள். பயறு அவரை உளுந்து முதலியவை. கடலை வேர்க்கடலை கொண்டைக்கடலை முதலியவை. விதை கத்தரி மிளகாய் முதலியவற்றின் வித்து.
காள் புளி, காஞ்சிரை முதலியவற்றின் வித்து. முத்து வேம்பு, ஆமணக்கு முதலியவற்றின் வித்து. கொட்டை மா, பனை முதலியவற்றின் வித்து. தேங்காய் தென்னையின் வித்து. முதிரை அவரை, துவரை முதலிய பயறுகள். இளம் பயிர் வகை. தாவரங்களின் இளம் பருவத்திற்கான சொற்கள். நாற்று நெல், கத்தரி முதலியவற்றின் இளநிலை. கன்று மா, புளி, வாழை முதலியவற்றின் இளநிலை. குருத்து வாழையின் இளநிலை. பிள்ளை தென்னையின் இளநிலை. குட்டி விளாவின் இளநிலை. மடலி அல்லது வடலி பனையின் இளநிலை. பைங்கூழ் நெல், சோளம் முதலியவற்றின் பசும்பயிர். நூல்வெளி. மொழிஞாயிறு என்றழைக்கப்படும் தேவநேயப் பாவாணரின் சொல்லாய்வுக் கட்டுரைகள் நூலில் உள்ள தமிழ்ச்சொல் வளம் என்னும் கட்டுரையின் சுருக்கம் பாடமாக இடம்பெற்றுள்ளது. இக்கட்டுரையில் சில விளக்கக் குறிப்புகள் மாணவர்களின் புரிதலுக்காக சேர்க்கப்பட்டுள்ளன. பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழியாராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதிய பாவாணர் தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். உலகத் தமிழ்க் கழகத்தை நிறுவித் தலைவராக இருந்தவர். அத்தகைய ஒரு மாமனிதரின் காட்சிப்பதிவினை தந்ததிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன் நண்பர்களே. தொடர்ந்து இணைந்திருங்கள் இதயத்தோடும் இணையத்தோடும். நன்றி, வணக்கம்.